Hello guys, welcome back to நம்ம சேனல் The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் பிரியங்கா. ஸோ இன்னைக்கோட வீடியோல நம்ம வந்துட்டு ஒரு செம்ம ஃபன்னான ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போறோம். இது வந்துட்டு குக்கிங் vlogன்னு சொல்றதோட குட்டீஸ் vlogன்னு சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ரெண்டு குட்டீஸ் கெஸ்ட் வந்திருக்காங்க. அண்ட் அது கூடவே இன்னொரு ஒரு கெஸ்ட்டும் வந்திருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேரையும் வச்சுட்டு ஒரு vlog பண்ணலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணேன். பட் செம்ம ஃபன்னாக என்னமோ ஒன்று வந்திருக்கு. ஸோ அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமா உங்களை ரீச் ஆகும். விதவுட் ஃபர்தர் டிலே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த vlogல வந்துட்டு நானே இருக்க மாட்டேன். எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா கெஸ்ட், அவங்க மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்துட்டு உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணிடுறேன். First of all the chef of the day என் அண்ணா சுனில் தான். இவன் வந்துட்டு தெரியாதனமா வந்து நான் இன்னைக்கு சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிட்டான். இவனுக்கு வந்து ஏத்த மாதிரி ஒரே ஒரு டைலாக் சொல்லணும்னா,
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஸோ எக்ஸாக்ட்லி இந்த டைலாக் ஏற்ற மாதிரி அவன் வந்துட்டு தெரியாதனமா வந்து மாட்டிக்கிட்டான். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்க ரெண்டு குட்டீஸ் தர்ஷன் அண்ட் பிரித்தியங்கரா, இவங்க ரெண்டு பேரும் சமைக்கிற செஃப்க்கு அப்பரண்டிஸா வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்பரண்டிஸா? அப்படின்னா அப்படின்னா அப்படி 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 அப்படின்னா
செமையா ஃபன்னா என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த vlogல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை பாருங்க.
ஒரு பிரச்சனையும் இல்லை பாஸ்.
அந்த சைட்ல இல்லடா,
ஆனா நான் வீடியோ தெரிய மாட்டேன்.
தெரியலடா, இருடா வரேன்.
தெரியல, அச்சு வச்சிடும்.
தெரியலடா.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
நீ என்ன பண்ணணும் தெரியுமா? இங்க நின்னுக்கணும்.
கேஸ் அப்படியே பற்ற வச்சிடணும், வெடிச்சிடும்.
கேக் கேக்கெட்லாம் எடுத்து கொடுக்கணும், சரியா?
இப்ப என்ன மொட்டை மாடில சமைக்க போறோம்.
அதுவும் பச்சை கலர் சிங்கிதா சிக்கன்.
எங்க எங்க
அப்படியே உட்காரு. அப்படியே அங்கேயே உட்காரு, பாரு.
ஐயா என் குடுமிடா. சும்மா கிண்டிட்டு இருக்கேன் தெரியலையா?
தர்ஷன் இல்ல, அப்பதான் அடுப்பு எரியும். நீ நவுலனா அடுப்பு எரியாது. நீ தான் இந்த சமையல்ல மிக மிக முக்கியமான பங்கு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
Six and a half hours later.
இன்னைக்கு ஹாப்பி நியூ இயர். இன்னைக்கு நம்ம மொட்டை மாடில சமைக்க போறோம்.
அதுவும் பச்சை கலர் சிங்கிதா சிக்கன்.
என்னடா இது?
ஏய், கேஸ் ஆன் பண்ணல.
No comments, simply waste.
என்னடா இது?
முதல்ல ஸ்டவ் ஒழுங்கா வச்சா தானே. குக்கரே நீங்க ஏடா போடணும்னு வச்சிருக்கீங்க. முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணோம், ஆனும் ஆகல. ஏன் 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 ஏன்?
இந்த ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ண கொன்னுடுவேன்.
அண்ணன் ஏன் கீழே பார்த்துட்டு இருக்கீங்க? முதலில் எண்ணெயை ஊற்றி கொள்ள வேண்டும்.
நான் அடுத்த வாட்டி நான் பண்றேன்.
எண்ணெயை ஊற்றுங்க.
எத்தனைடா எண்ணெய் ஊத்தணும்?
பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா ஃபிட்.
இதை அப்படியே கிண்டுவோம்.
அப்புறம் பட்டரை போட்டுக்கொள்ள வேண்டும். கட் பண்ணி
அண்ணா நான் பட்டரை பண்றேனே. அண்ணா நான் பட்டரை போடுறேனேண்ணா.
நான் போடுறேன் நீ பட்டர்.
இப்ப குக்கர்ல பட்டரை போட்டாச்சு. என்ன பண்றாங்கோ? இதை கிண்டி விடலாமா? ஆனா நான் தானே எடுத்து கொடுக்கணும்னு சொன்னியா?
இதை நான் போடுறேன், இதை நான் போடுறேன் ப்ரோ.
சரி நானாச்சும் போடுறேன் போ.
டேய் சண்டை போட்டுக்காதீங்கடா, இந்த பக்கம் நில்லுங்கடா.
நான் தான் எடுத்து கொடுப்பேன் இனிமேல்.
ரெண்டு இலைய போடணும் சொல்லு.
போட்டா.
ஆ சொல்லிட்டு போடு.
இப்ப ரெண்டு ஏலக்காய் இலை, ரெண்டு ஏலக்காய்
டேய் இங்க பார்த்து பேசுடா. ஏலக்காய் இலையா?
பிரியாணி இலை, பிரியாணி இலை,
ஏதோ ஒன்று பிரியாணி இலை போட்டாச்சு.
ஒரு பட்டை,
ஒரு பட்டை.
அப்புறம் கடுகும் சீரகம்,
ஏய்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
மிளகு, சோம்பு, லவங்கம்
மிளகு, சோம்பு, லவங்கம்.
அப்படியே கொட்டு உள்ள, ஃபுல்லாக கொட்டு எல்லாத்தையும். அவ்வளோதான். ஆ
இதுக்கு நீனே
இப்ப நான் கிண்டி விடுறேனே அண்ணா, நான் கிண்டுறேனே.
நீ கிட்ட வேணாம், சுடும்.
சுடாதே
அதுக்கப்புறமும் கிண்டி விட வேண்டும்.
அண்ணா, நான் கிண்டுறேனேண்ணா.
ரெக்கார்டிங்ல இருக்கு.
இல்லாட்டி நான் எட்டாச்சு தரேனே.
ஆமாம்,
நான் எட்டாச்சு தரேனே.
டேய் சும்மாறா.
அடுத்தது வெங்காயத்தை போட்டுக்கொள்ள வேண்டும்.
அப்படியே கொட்டு, உள்ள உள்ள இறக்கி கொட்டணும். கீழே நல்லா இறக்குடா, உள்ள இறக்கி கொட்டு.
அப்புறமாக மூணு பச்சை மிளகாய். அப்புறம் கிண்டி விட வேண்டும். நன்றாக வதக்க வேண்டும்.
கொடுத்த காசுக்கு வேலைக்கு
எனக்கு ஒரு தூக்கு தூக்கு போச்சு. எவ்வளவு
செஃப், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
குடுமி போட்டு விட்டுறா இந்த அண்ணாக்கு.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
ரெண்டு பேரால மூணு பேர் ஆயிடுச்சுப்பா.
அதுவும் இல்லாம அதுவும் இல்லாமல் இந்த அண்ணன் என்னை எதுவும் கொடுக்க விட மாட்டாங்களே, அதுவும் போடவும் விட மாட்டாங்களே.
அதுக்கப்புறம் திரும்பி எண்ணெய் ஊற்ற வேண்டும்.
ஆனா என்னடா போடணும்னா அண்ணா அண்ணா என்ன பொண்ணு இப்ப நான் இது கிண்டியே விட மாட்டேங்க இந்த அண்ணா.
வேணாம் வேணாம், இங்கே
அப்படியே வைக்கலாமா?
அமைச்சிடலாம். இங்க ரொம்ப காத்தடிக்கிறதுனால லொகேஷன் ஷிஃப்ட் பண்ண போறோம். நான் எல்லாம் இங்கே வச்சிடுறேன்னா.
தள்ளுக்குமா, இது ஏன் பிளேஸ்.
இது என் பிளேஸ்.
நீ இங்கே நில்லு வா.
நான் உணவுனா நான் எல்லாம் ஒரு
இப்படி இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
நாங்கள் இடம் திரும்ப வச்சிடணும்.
எல்லாம் ஒரு பிளப் டப் பிளப் டப்.
நாங்கள் அந்த காற்று இருக்கிறதுனால தான் இந்த இடத்துக்கு வந்தோம். அதனால நீங்களும் காத்தாச்சுன்னா திரும்பியும் காத்தடிக்காத ஒரு இடத்துக்கு போயிடுங்க. அந்த இடத்துல காத்தாச்சுன்னா வீட்டுக்குள்ள போயிடுங்க. சமைக்கவே தேவையில்லை. பழைய சோறு சாப்பிடுங்க.
வீட்டுக்குள்ளேயே காலேஜ் ரோட்டுக்கு போயிடுங்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
வாசனை கம கமன்னு இருக்கே.
ஆமாண்டா. இது வந்து இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்
போட்ட உடனே பொறிக்க ஆரம்பிச்சிச்சு. இங்க என்ன மாடு கத்துது. சபா, இந்த சமைக்கிறது எவ்வளோ கஷ்டமான வேலை.
இது அப்படியே கிள்ளி போட்டாலே ஒரு சொல்லுவே.
அண்டே நமக்குன்னு வாயில எடுத்து போட்டுடலான்னு இருக்கேன்.
ஆமாடா. ஆஹா,
எனக்கு தெரியாது மறைக்குதா? நீ வந்து
இங்க வந்துட்டேன்.
இந்த பக்கம் போ. இப்படியே இல்லை, நல்லா அப்படியே இல்லை.
இப்படி இருந்தா சுடுது, இப்படி இருந்தா சுடுதுப்பா.
பக்கத்துல என்ன சுடுனா அதனாலதான் உன்னை தூரமா நிக்க வச்சிருக்காங்க, தெரியுதா?
அடுத்தது தக்காளியை வெட்டி போட போகிறோம்.
இப்போ தக்காளியை வெட்ட போகிறோம் காய்ஸ். கையில் வச்சு வெட்டிடுவாங்களோ? வெட்டினாலும் வெட்டுருவாங்கப்பா. வெட்டுறதே அப்படிதான். தக்காளியை வெட்டி வெட்டி போடணும். எவ்வளோ அழகாக வெட்டுறாங்க.
இது அப்படியே வாயில புழிஞ்சு விட்டுலாம் பாரு.
அடுத்த தக்காளி எடுத்து எடுத்து கொடு.
ஓகே காய்ஸ்,
ரெண்டாவது தக்காளி.
ரெண்டாவது என்னப்பா?
மூணாவது தக்காளி அது.
யா யா யா. அதான்
மூணாவது தக்காளி.
மூணாவது தக்காளி வெட்டலாம்.
அப்போ நாலாவது தக்காளி நாளைக்கு வைக்கணுமா?
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
மூணு தக்காளி தான் போடுறோம்.
நல்லா கலரணும் இதை. நான் தான் போடுவேன், நான் தான் போடுவேன், நான் தான் போடுவேன்.
நான் போட்டா நீயே போடு, எனக்கு வேணாம்.
அண்ணா நான் போடுறதா? நான் நான் போடுறேன், நான் கொடுண்ணா.
மஞ்சள் தூள் சொல்லு.
எதுவுமே எனக்கு போட வேணும்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுவும் நான் தான் போடுவேன்.
இது வச்சு நான் போடுறேன்.
இது நான் போடுறேன்.
ஜீரகத்தூள்.
ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன்,
ஏ ஆமா, இப்போ நான் தான் போடுவேன். ஐயா போட்டு போடுவோம்.
சிக்கன் மசாலா தூள்.
ம்
சொல்லுடி.
நீயே சொல்லிக்க.
சிக்கன் மசாலா தூள்
இப்போ நான் தான் போடுவேன். தெரியும்ல.
உப்பு.
உப்பு,
அரை டீஸ்பூன்,
இன்னும் கொஞ்சம் உப்பு.
இன்னும் கொஞ்சம் உப்பு. பார்க்கும்போது எச்சு ஊறுது.
வச்சு ஒரு
ஓய் சின்ன பாப்பா, கீழே ஓடு, கீழே ஓடு, கீழே ஓடு, கீழே ஓடு, கீழே ஓடு, கீழே ஓடு.
நமக்கு. நானும் பாய், நானும் பாய்.
நீ புதுசா பக்கத்துல கீழே ஓடு, கீழே ஓடு,
அண்ணா பத்தியோ பத்தியோ
போயிட்டு இன்னொரு தயிரும் கேஷ்யூ அரைச்சி வச்சுருப்பாங்க.
கீழே ஓடு. ஓய் பையா, ஓய் பையா, கீழே ஓடு
கேஷ் ஒருத்தி
கேஷ்யூஸ் வந்து அரைச்சி வச்சுருப்பாங்க.
பையா.
நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
முடியல.
டேய் முந்திரி அரைச்சு வச்சிருக்காங்கடா.
முந்திரியா முந்திரி முந்திரி அரைச்ச பேஸ்ட்டும்
ஓய் முந்திரி பையா.
ம்
தயிரும் வாங்கிடும்.
இருந்து இருந்து ஆறு கரு கரத்தி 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 வந்துட்டா போல வந்துட்டா போல வந்துட்டா போல வந்துட்டா போல என்ன வந்துட்டாண்டி குடுக்கல அப்படி குச்சி கச்சி கொல்ல பையா
இப்படி இப்படி
உச் அண்ணா வண்ண நான் போடுறேன்.
வெண்ணெல்லாம் போட்டாச்சு. வெண்ணெய் நீ தானே போட்ட?
என்ன மஞ்சள் கலர்லாம் ஆயிடுச்சு.
கரெக்டா?
ஆ மஞ்சள் கலர்ல ஏமாச்சு.
இப்போ வந்து கடைசியாக வந்து க்ரீன் கலரில் இருக்கும்.
ஆ
க்ரீன் கலரில்.
ஓ இது ஈர கலர் சாறு.
இதில் கை வைக்கக்கூடாது, சரியா? இதில் கை வைக்கக்கூடாது, ஸ்டவ் கீழே விழுந்துடும்.
இப்படி அதுவும் குக்கர் மண்டை இப்படி கவுந்துரும்.
நான் போடுறேனே நான் போடுறேனே நான் போடுறேனே நான் போடுறேனே.
போடலாம் போடலாம் போடலாம். இது போட முடியாது, ஊற்ற தான் முடியும்.
சரி போ, நான் ஊத்துனே.
உனக்கு அளவு தெரியாது, வெயிட் பண்ணு, நான் சொல்கிறேன். நீ போடு போட, உனக்கு போடுறதுக்கு சொல்கிறேன் என்ன போடணும்னு, அது போடு, சரியா?
தயிர் தானே இது கிண்டு விடுறேன்.
தயிர் தான்.
சரிங்க, நான் அந்த பக்கம் வந்து கிண்டு விட்டா
ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் போடுறோம்.
ஒரு நாலு டீஸ்பூன் தயிர் போடணும்.
டீஸ்பூன் இல்லை, டேபிள் ஸ்பூன்.
Table spoon. அண்ணா தாங்க, நான் கிண்டுறேன். அண்ணா
அடி பிடிச்சிருமா, நீ இரு, நான் சொல்கிறேன்.
இல்லை கறி பிடிச்சிக்காத.
ம் கட். இப்போ சிக்கன் போடுறோம்.
இப்போ வந்து சிக்கன் போடணும். போட்டுங்க.
இதை போடுறது தான் கொஞ்சம் கஷ்டம்.
சிக்கன்ல என்ன போட்டு மேரினேட் பண்ணீங்க?
சிக்கனில் வந்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
புதினா இதானே லட்சுமி சொன்னேன். கிண்டு விடுங்க.
இது கிண்ட முடியாது, கஷ்டமாக இருக்கும். கட். நிறையா இருக்குல்ல, கஷ்டமாக இருக்கும்டா, நிறையா இருக்குல்ல. பார்த்துக்கணும். இல்லைன்னா சிக்கன் வந்து உடஞ்சிடும்.
புதினா புதினா நான் போட்டா புதினா.
மேலாக கிண்டி விடணும்.
மஞ்சத்தூள்.
பச்சை மிளகாய் வாடி போச்சு.
பச்சை மிளகா எப்படி வாடிக்கும்?
குச்சி குச்சின்னு அமைஞ்சு போச்சு. இந்த பெரிய லெப்பிஸ் எனக்கு
எனக்கு எனக்கு இவ்வளோ லெபிஸ் இருக்குல்ல,
எனக்கு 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 தான் பெரிய லெப்பி.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
எனக்கு வேணாம்.
இதை இப்போ கிண்டி விடலாம். எப்படி இருக்குன்னு எடுத்துப்பா.
இப்போ இந்த பேஸ்ட்டு கொட்டுறியா?
நான்
போடு போடு.
பார்த்து கொட்டு.
இப்போ நான் கொஞ்சம் தான் நான் கொஞ்சம் போடுவேன், அவன் கொஞ்சம் போடணும்.
இப்படி பிடிச்சிக்கோ.
ஓகேவா? நான் கொஞ்சம் போடுவேன், அவன் கொஞ்சம் போடணும்.
கீழே கீழே கொட்டுது.
இப்போ நான் தான் இதெல்லாம் போடுவேன், தெரியும்ல.
இது என்னன்னு சொல்லு.
கீரை,
கீரை.
கொத்தமல்லி,
கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா
புதினா, பச்சை மிளகா இதை போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்?
அரைச்சி பேஸ்ட் பண்ணியிருக்கோம்.
சூப்பராக வந்துச்சுட்டா சார். கட்.
கிண்டி விட்டுறலாம். இப்போ இப்போ கிண்டி விடுறேன் நான் நானு நான் இப்போ நான் நான் கிண்டி விடுறேனே.
நீ தான் எல்லாத்தையும் கிண்டுற.
இது கிண்ட முடியாது, நிறையா இருக்குல்ல, கொஞ்சமாக இருக்கும்போது கிண்டலாம்.
ஆ சரி, நான் புதினா, கொத்தமல்லி, மில்க்கு அதெல்லாம் ஊற்றுறேன். இதோ இதெல்லாம் நான் ஊற்றுறேன். நான் ஊற்றுறேண்ணா.
இதை நான் தான் ஊற்றுவேன்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
ஏன்னா நீ
அண்ணா
இது இப்போ இல்லை, கடைசியாக நான் சொல்கிறேன், அப்புறம் ஊற்றுங்க.
எனக்கு
ஆ ஓகேண்ணா.
நான் ஊற்றுறேன்.
நீ வந்து இது ஊற்று, கேஷ்யூ பேஸ்ட் ஊற்று.
கேஷ்யூ பேஸ்ட் நீ ஊற்று, நான் மில்க் ஊற்றுறேன். நான் இது மில்கா?
Cream, fresh cream.
Fresh cream.
நடந்து தான் போகணும் வண்டி சாவி.
சாக்லேட்
அண்ணா என்ன சமைச்சு வச்சுட்டு சாப்பிட்டு நீங்கள் அப்போ காலைல போய் மாதிரி நினச்சிங்களா?
ம்
அது விளாட்லாம் ஓகேவா?
ஆ விளாட்லாமே.
சரிக்கிற வரைக்கும்
புதினா ஸ்மெல் தான் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
அப்போ நூறு கட்டு புதினா போட்டுருக்கீங்களா?
இல்லை அரைக்கட்டு
அல்லாட்டி நூறு கட்டு புதினா போட்டால் என்ன ஆகும்?
நூறு கட்டு புதினா போட்டால் புதினாவாக தான் இருக்கும் ஃபுல்லாக. மூடி போட்டு
மூடிடலாம்.
ஒரு மூணு விசில் விடணும். விசில் எங்கே காணும்?
விசிலா எங்க போச்சுடா?
டமால் நான் வாங்கிட்டு வரேன்.
விசிலே எடுத்துட்டு வரலையே. பொங்குமே எவ்வளோ ஃபுல்லா வச்சா மேல அடிக்கும்.
பொங்காது. இதில் அடிக்குமா?
ஆமா, ஏய் விசில் வச்சாலும் அடிக்கும்.
சரி போ, விசில் எடுத்துக்கலாம்.
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
சரி, அப்போ வேகட்டும்.
விசில் வச்சா ராக்கெட் மாதிரி
அதெல்லாம் அப்படியே மூடி வச்சு விட்டுருங்க, அவ்வளோதான்.
இப்போ ராக்கெட் பறக்குது.
சரி, இந்த புதினா எடுத்து சாப்பிடுவோம். சூப்பரா கால் வலிக்குதே. சரி, அங்கே போய் உட்காருவோம். ஏய், கொக்குல பானை புல்லு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குல்ல, கொக்கு அதோட வயிற்றை போய் கொக்கு கொக்கு கொத்துது. இங்க வா, காமிக்கிறேன். இப்ப பா, இங்க பா, கொத்துதா அந்த
எங்க?
தோ
அது கொத்தலடி.
அது பக்கத்துல. ஆ மல்லம வித்தா வித்தாதே, மல்லம வித்தா வித்தாதே, பப்பத வித்தா வித்தாதே, மல்லம வித்தாதே, ஹாலி ஹாலி வெக்கத்துல மயங்கிருந்தாலே, ஹாலி ஹாலி பக்கத்துல மயங்கிருந்தாலே.
கையெடு.
அவள்தான் வேணும். முழுகு தண்ணி மாதிரி. என்னன்னா பச்சை கலர் வந்துருச்சு.
தட்டில் போட்டு பிச்சைக்காரங்க மட்டும் கொடுங்க. தட்டில் போட்டு வாங்கிட்டு போ
என்ன இது சாப்பிடலாமா இப்ப?
சாப்பிட.
இன்னும் மில்கெல்லாம் ஊத்தலையே.
என்ன ஊற்றல?
மில்கெல்லாம்
மில்கெல்லாம் ஊற்றலையா?
மில்க்கு தான் இந்த மில்க்கு ஊத்தலையே.
அது மில்க் கிடையாது.
சாக்லேட்டா டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு மாவு சீக்கிரமா. ஆ சரி, சுடுது எனக்கு வேணாம், இந்த ஊத்துங்க அண்ணா, க்ரீம் ஊத்துங்கடா.
பொங்கிச்சா?
பொங்கிச்சா? பொங்கலா வைக்கிறோம்.
ரைட்லா
ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
நான் கீழே போய் மயில பார்க்க போறேன்.
டேய் டேய், இங்க வா, மயில் இங்க போய் பாரு.
மைக்கை கொடுத்துட்டு போ, அந்த அக்காட்ட.
அங்க போய் பாரு.
எங்க?
இங்க வா, நான் காட்டுறேன்.
பச்சை கலர் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுங்க.
பச்சை கலர் சிக்கன் சிக்கன் நல்லா இருக்கு.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
செம்ம டேஸ்ட். இதுக்கு நான் நூறு மார்க் தரேன்.
நல்லா இருக்கு.
போதுமா ஒரு பீஸு? சாப்பிட்டல சாப்பாடு தூங்கலாமா இப்ப?
இந்த சாப்பாடா?
ஆளுக்கு ஒரு பீஸ் சிக்கன், அவ்வளோதான்.
பாய் பாய்.
என்ன தெரிகிறது?
ஆக்சுவலி உங்களுக்கு கேக்குதா இல்லையான்னு தெரியல, பட் இருந்தாலும் இந்த ஃபுல் வீடியோலையுமே நான் ஒரு டைம் கூட வரல அப்படின்றனால என்னோட மூஞ்சியை காட்டணும்ட்டு இந்த ஃப்ரேம்ல வந்துட்டேன். ஸோ நம்ம வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லி நம்மளோட மொட்டை மாடி ஷூட்டை முடிச்சாச்சு. அண்ட் இந்த இடம் அந்த இடம் மாறி மாறி எப்படியோ நம்மளோட பச்சை சிக்கன் ரெசிபியை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சிட்டோம். ஸோ இப்போ எல்லாருமே பேக்கப் பண்ணிட்டு கீழே போயிட்டு நம்மளோட பச்சை சிக்கன் ரெசிபியோட லஞ்சையும் சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஆக்சுவலி பச்சை சிக்கனை சாப்பிட்டு முடிச்சிட்டோம் கைஸ். இன்னும் உயிரோட தான் இருக்கோம் எல்லாரும். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பா நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை பார்க்கறதுக்கு மறக்காம தி மெஸ்ஸி மேஜிக் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு புது வீடியோட உங்களை மீட் பண்றேன். Until then, tata bye.